நாகப்பட்டினம் புதிய பேருந்து நிலையம் அருகே நகராட்சி சார்பில் கட்டப்பட்டுள்ள கடைகளுக்கு அதிக வைப்பு தொகை செலுத்த வேண்டிய காரணத்தால் வியாபாரிகள் அவற்றை பயன்படுத்த முடியாத சூழல் ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்து நமது செய்தியாளர் பார்த்திபன் வழங்கிய கூடுதல் தகவல்களை தற்போது பார்க்கலாம்.
நாகப்பட்டினம் நகராட்சிக்கு உட்பட்ட நாகப்பட்டினம் பேரறிஞர் அண்ணா பேருந்து நிலையத்தில் பேருந்து நிலைய மேம்பாட்டு நிதியில் 17 சிறு வணிகர்களுக்கான கடைகள் கட்டப்பட்டன. கட்டப்பட்டு ஓராண்டுகளை கடந்த நிலையிலும் தற்போது வரை அது வணிகர்களுக்கு ஒப்படைக்கப்படாமல் உள்ளது. குறிப்பாக அப்போதைய மாவட்ட ஆட்சியர் அடிக்கடை என்று சொல்லக்கூடிய தரைக்கடையை பயன்படுத்தக்கூடிய, அதாவது பேருந்து நிலையத்தில் தரைக்கடைகளை பயன்படுத்தக்கூடியவர்களுக்காக இந்த 17 கடைகள் கட்டப்பட்டன. ஆனால் அதுக்கு பின்பு வந்த நகராட்சி அலுவலர்கள் இந்த தரைக்கடைக்கான வாடகை தொகையை உயர்த்தியும் குறிப்பாக டெபாசிட் தொகை 4 லட்சம் ரூபாய் அளவிற்கு அவர்கள் நிர்ணயம் செய்திருப்பதால் இதை சாமானிய வியாபாரிகள் பயன்படுத்த முடியாத நிலை உள்ளது. இதே போல நாகப்பட்டினம் நகராட்சி சார்பில் கலைஞர் நகர்ப்புற மேம்பாட்டு நிதியில் 2,23,00,000 ரூபாய் மதிப்பீட்டில் ஆசாத் மார்க்கெட் கட்டப்பட்டது. அந்த மார்க்கெட் நிலையும் தற்பொழுது சமூக விரோதிகளின் கூடாரமாக உள்ளது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் அந்த மார்க்கெட்டில் உள்ள கடைகள் அனைத்தும் யாரும் ஏலம் எடுக்க முடியாத ஒரு தொகை இருப்ப, அதாவது ஒவ்வொரு கடைக்கும் 3 லட்சம் ரூபாய் டெபாசிட் தொகை மற்றும் 3 லட்சம் ரூபாய் சான்றிதழ் வழங்க வேண்டும் என்ற ஒரு கட்டாய விதி உள்ளதால் அந்த கடைகளை வணிகர்கள் வாடகைக்கு எடுக்க முடியாத நிலையில் உள்ளது. மேலும் அந்த கட்டப்பட்டு 2 ஆண்டுகள் ஆகியும் தற்போது வரை அந்த பணிகளும் நிறைவு பெறாமல் இருக்கிறது. தற்பொழுது அங்கு பார்த்தோமானால் மது பிரியர்கள் அங்கு இருக்கக்கூடிய மதுபானங்களை அருந்திவிட்டு உடைத்து செல்லக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. அதே போல் அந்த மார்க்கெட் முழுவதும் சிறுநீர்கள் கழிக்கப்பட்டு அசுத்தமாகவே காணப்படுகிறது. அருகாமையில் ஏற்கனவே இந்த கட்டிடம் இருந்த இடத்தில் இருந்த வணிகர்கள் அனைவரும் அப்புறப்படுத்தப்பட்ட நிலையில் அவர்கள் வெயிலிலே தார்ப்பாய் போட்டு வியாபாரம் செய்யக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்க முடிந்தது. இந்த நாகப்பட்டினம் நகராட்சியில் அதிகாரிகள் இதற்கு துரித நடவடிக்கை எடுத்து டெபாசிட் தொகையை குறைத்து வணிகர்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என எதிர்பார்க்கின்றனர். AV Parthiban, News7 Tamil, Nagapattinam.